வணக்கம். Kadagam ராசிக்கான March 2024 மாத ராசிபலன். இந்த March மாதம் உங்கள் தொழிலில் மிக முக்கியமானதாக இருக்கும். உங்கள் தொழிலில் நல்ல வெற்றியைப் பெறுவீர்கள். நல்ல கொள்கைகளைத் தொடும் முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். இதன் மூலம் உங்கள் திருமண வாழ்க்கையை நீங்கள் மகிழ்ச்சியாக அனுபவிப்பீர்கள். காதல் உறவுகளில் ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இந்த மாதம், குறிப்பாக மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது மிகவும் முக்கியம். வெளிநாடு செல்ல வேண்டுமானால் அதற்காக காத்திருக்க வேண்டியிருக்கும். மாணவர்கள் பிரச்சனைகளில் வெற்றி பெறலாம். உங்கள் நண்பர்களுடன் நல்லிணக்கத்தை பேணுவது உங்களுக்கு நன்மை பயக்கும். குரு பகவான் உங்கள் 10ஆம் வீட்டில் மாதம் முழுவதும் நீடிக்கிறார். இதன் மூலம் உங்கள் தொழிலில் சாதகமான பலன்களைப் பெறுவீர்கள். உங்கள் அனுபவமும் உங்கள் திறமையும் உங்கள் அடையாளமாக மாறும். உங்கள் அனுபவத்திலிருந்து உத்வேகத்தை எடுத்துக்கொண்டால் மக்கள் இன்னும் சிறப்பாக செயல்படுவார்கள். இதன் காரணமாக நீங்கள் பாராட்டுகளைப் பெறுவீர்கள் மற்றும் நீங்கள் மக்களுக்கு உத்வேகம் அளிக்கும் ஆதாரமாக மாறுவீர்கள். வியாபாரிகளுக்கு மாதத்தின் ஆரம்பம் சாதகமாக இருக்கும். வியாபாரத்தில் வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறப்பு வாய்ந்த ஒருவருடன் நீங்கள் நெருக்கமாக உணரலாம். வணிக கூட்டாளர்களுடனான உங்கள் உறவும் சுமூகமாக இருக்கும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் பகவான் ஏழாம் வீட்டில் சுக்கிரனுடன் இணைந்து உச்ச ராசியில் அமர்ந்திருப்பதால் கல்வியில் நீங்கள் உறுதியாக இருப்பீர்கள். நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் படிப்பை சிறப்பாகவும் செய்ய முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் நீங்கள் இனிமையான பலன்களையும் பெறுவீர்கள். உங்களின் கடின உழைப்பும் மன உறுதியும் தேர்வில் நல்ல வெற்றியைத் தரும். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமர்ந்து 4ஆம் வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பார். இதனுடன் அவரது பார்வையும் உங்கள் இரண்டாவது வீட்டில் இருக்கும். இதனால் குடும்ப வாழ்வில் நல்லிணக்கம் இருக்கும். பரஸ்பர அன்பு இருக்கும். பெற்றோரின் ஆரோக்கியம் சாதகமாக இருக்கும். உங்கள் ஐந்தாம் வீட்டிற்கு அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் உச்சமாக இருப்பதால் உங்கள் காதல் உறவுகளுக்கு புதிய ஆற்றலை வழங்குவார். நீங்கள் உங்கள் காதல் உறவை அடுத்த திசையில் கொண்டு செல்ல முயற்சிப்பீர்கள் மற்றும் நீங்கள் விரும்பும் நபரை திருமணம் செய்து கொள்ள விரும்புவீர்கள். இதற்காக நிறைய முயற்சிகளையும் மேற்கொள்வீர்கள். உங்களில் சிலருக்கு காதல் திருமணமும் இருக்கலாம். திருமணமானவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் அழகாக இருக்கும். மாத தொடக்கத்தில் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே காதல் மற்றும் ஒன்றாக பயணம் போன்ற நல்ல சூழ்நிலைகள் இருக்கும். புதன், சூரியன், சனி உங்கள் 8ஆம் வீட்டில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்காத செலவுகளை சந்திக்க நேரிடும். நீங்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். முக்கிய நிதி முடிவுகளை எடுக்க இது நல்ல நேரம் அல்ல. எந்த வகையான தொழில் முதலீடுகளையும் தவிர்க்கவும்.
மாதத் தொடக்கத்தில் செவ்வாய், சுக்கிரன் உங்களின் ஏழாவது வீட்டிலும், சூரியன், சனி, புதன் எட்டாவது வீட்டிலும் பெயர்ச்சிப்பதால் உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். உங்கள் அன்றாட வழக்கங்கள், உங்கள் உணவுப் பழக்கம் மற்றும் உங்கள் வாழ்க்கை முறை ஆகியவற்றில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இவற்றின் காரணமாக உடல் பிரச்சினைகள் இந்த மாதம் உங்களை தொந்தரவு செய்யலாம். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Simmam ராசிக்கான March 2024 மாத ராசிபலன். இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். ராசி அதிபதியான சூரியன் மாதத் தொடக்கத்தில் சனியுடன் ஏழாம் வீட்டில் இருப்பதால் வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படும். நீங்கள் வியாபாரம் செய்தாலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இரண்டிலும் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஆறாம் வீட்டிலும், ராகு எட்டாவது வீட்டிலும் இருப்பதால் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களை சந்திக்க வேண்டி வரும். குரு பகவான் உங்களுக்கு அவ்வப்போது நிவாரணம் அளித்தாலும் பிரச்சனைகளை சமாளிக்க உங்கள் தரப்பிலிருந்து முயற்சிகள் எடுக்க வேண்டும். வெளியூர் பயணங்களுக்கு சாதகமாக இருக்கும். இருப்பினும் செலவுகள் மிக அதிகமாக இருக்கும். பரஸ்பர உறவுகளில் ஏற்ற தாழ்வுகளுடன் சில அன்புக்குரியவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். காதல் உறவுகளில் தொடர்ச்சி இருக்கும். அதே சமயம் திருமண வாழ்க்கையில் மன அழுத்தம் ஏற்படும். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மாதத் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் பகவான் உங்களின் ஆறாம் வீட்டில் செவ்வாயுடன் பெயர்ச்சிப்பதால் பணிபுரியும் இடத்தில் கடினமாக உழைக்க தைரியம் உண்டாகும். இதன் மூலம் உங்கள் வேலையில் அதிக முயற்சி மற்றும் கடினமாக உழைப்பீர்கள். ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் மாதம் முழுவதும் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாவது வீட்டை முழு பார்வையுடன் பார்ப்பார் மற்றும் உங்கள் மூன்றாவது வீட்டையும் பார்ப்பார். முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டியிருக்கும். உங்கள் மனம் அறிவை அடையும் நோக்கில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு சோம்பல் உணர்வும் இருக்கும். பலவீனமான பரஸ்பர நல்லிணக்கம் காரணமாக நீங்கள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இது குடும்பத்தில் மோதல்களுக்கு வழிவகுக்கும். இருப்பினும் உங்கள் ஐந்தாம் வீட்டில் குருவின் பார்வை காரணமாக நீங்கள் குழந்தைகள் மற்றும் உடன் பிறந்தவர்களால் மகிழ்ச்சியைப் பெறுவீர்கள். நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் மாத தொடக்கத்தில் ஆறாம் வீட்டில் இருப்பதால் சொத்து சம்பந்தமான தகராறுகள் வரலாம். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருக்கலாம். ஆனால் மாதப் பிற்பகுதியில் இந்த சவால்கள் அனைத்தும் குறைந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும்.
ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு ஒன்பதாம் வீட்டில் இருந்து கொண்டு அங்கிருந்து ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால் உங்கள் காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களுக்கும் உங்கள் அன்புக்குரியவருக்கும் இடையிலான அன்பின் உணர்வுடன் உறவும் அதிகரிக்கும் மற்றும் ஒருவருக்கொருவர் நம்பிக்கையும் அதிகரிக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் சூரியன், சனி, புதன் ஆகியவை உங்கள் ஏழாவது வீட்டில் இருக்கும். அதே சமயம் செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆறாவது வீட்டிலும் ராகு எட்டாவது வீட்டிலும் இருப்பதால் ஏழாவது வீட்டில் ஒரு துன்பமான நிலை ஏற்படும். திருமண வாழ்க்கையில் பதற்றமான சூழ்நிலை இருக்கும். மாதத் தொடக்கத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஆறாம் வீட்டிலும் ராகு எட்டாவது வீட்டிலும் அமர்வதால் உங்களின் செலவுகள் அதிகரிக்கும். செலவுகளின் வேகம் மிக அதிகமாக இருக்கும். அவற்றைக் கையாள்வது உங்களுக்கு கடினமாக இருக்கும். இது உங்கள் நிதி நிலையை நேரடியாக பாதிக்கும். இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் பணத்தை சேமிப்பதில் சிக்கல் ஏற்படும். மாதத் தொடக்கத்தில் ராசி அதிபதி சூரியன் ஆறாம் அதிபதியும் ஏழாம் அதிபதி சனியும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் அமர்வதால் உடல் நலக்குறைவு ஏற்படலாம். செவ்வாயும் சுக்கிரனுடன் சேர்ந்து உச்ச ராசியில் அமர்ந்து ஆறாம் வீட்டிலும் ராகு எட்டாவது வீட்டிலும் இருப்பதால் உடல் நலக்குறைவை நேரடியாக குறிக்கும் என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் முழு அக்கறையுடன் செயல்படவும். குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதன் மூலம் இந்த எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உங்களை காப்பாற்ற முயற்சிப்பார். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியம் பலவீனமாக இருக்கக்கூடும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதற்காக உங்களால் முடிந்தவரை கடினமாக உழைக்க வேண்டும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். கன்னி ராசிக்கான March 2024 மாத ராசிபலன். இந்த மார்ச் மாதம் கன்னி ராசிக்கு தனிப்பட்ட விஷயங்களில் மிகவும் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் தொழில் சம்பந்தமாக கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். உங்கள் உடல்நலம் பலவீனமாக இருக்கலாம். எனவே உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தாவிட்டால் சில பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடும் என்பதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். வெளியூர் செல்வதில் வெற்றி பெறலாம். நீங்கள் ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்திற்கு மாற விரும்பினால் அதற்கும் நேரம் சாதகமாக இருக்கும். சமய காரியங்களில் அதிக ஆர்வம் காட்டுவீர்கள். அதிலும் செலவுகள் இருக்கும். உங்கள் நிதி நிலை நன்றாக இருக்கும். பிரச்சினைகள் மனதை சிதறடிக்கும் என்பதால் மாணவர்களின் கவனத்தை அதிகப்படுத்துவது அவசியம். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உறவில் சில பிரச்சனைகளுக்குப் பிறகு நல்ல நேரத்திற்கான அறிகுறிகள் இருக்கும். 10ஆம் வீட்டின் அதிபதியான புதன் சூரியன் மற்றும் சனியுடன் சேர்ந்து ஜாதகத்தின் ஆறாம் வீட்டில் அமைவார். உங்கள் கடின உழைப்புக்கு முழு பலன் கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு கடினமாக உழைக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வேலைத்துறையில் வெற்றி கிடைக்கும். ஆனால் நீங்கள் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், யாரிடமும் ஆர்வமாக எதையும் சொல்லாதீர்கள். ஏனெனில் அது உங்கள் வாழ்க்கையை பாதிக்கும்.
நீங்கள் ஏதேனும் வியாபாரம் செய்தால் ராகு உங்கள் ஏழாவது வீட்டில் மாதம் முழுவதும் இருப்பார் மற்றும் எட்டாம் வீட்டில் குரு இருப்பார். உங்கள் திட்டங்களில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுப்பது உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும். செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் கவனத்திற்கு இடையூறு ஏற்படும். உங்கள் மனம் மற்ற விஷயங்களில் அதிக கவனம் செலுத்தி படிப்பில் கவனம் செலுத்துவது சற்று கடினமாக இருக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கல்வி மோசமாக பாதிக்கப்படலாம் என்பதால் இது சவாலான நேரமாக இருக்கும். நீங்கள் இந்த சவால்களை எதிர்த்துப் போராட வேண்டும் மற்றும் செறிவை அதிகரிக்க வேண்டும். குரு பகவான் எட்டாவது வீட்டில் அமர்ந்து உங்கள் இரண்டாவது மற்றும் நான்காவது வீடுகளின் முழு பார்வையைப் பெறுவார். உங்கள் மாமியார்களுடன் நீங்கள் நல்ல உறவைக் கொண்டிருப்பீர்கள். அவர்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் இடையே நல்ல இணக்கம் இருக்கும். இது உங்கள் குடும்பத்திலும் மகிழ்ச்சியைத் தரும். குடும்ப உறுப்பினர்கள் பரஸ்பர விவாதத்தின் மூலம் ஒவ்வொரு தீர்வையும் மேற்கொள்வார்கள். இது சவால்களை குறைக்கும் மற்றும் சச்சரவுகளை குறைக்கும். உங்கள் பெற்றோரின் நல்ல ஆரோக்கியத்தால் நிம்மதியாக இருப்பீர்கள். செவ்வாய், சுக்கிரன் போன்ற கிரகங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கும். இங்கே இருப்பதன் மூலம் உன்னதமான செவ்வாய் உங்கள் அன்பில் வரம்புகளை கடக்க உங்களை கட்டாயப்படுத்தலாம் மற்றும் உங்கள் காதலியின் அன்பில் நீங்கள் நனைந்து கொண்டே இருப்பீர்கள். அவர்களுக்காக புதிய பரிசுகளை கொண்டு வருவார்கள். அவர்களுடன் வெளியே செல்லலாம். விடுமுறையில் ஏதாவது நல்ல இடத்திற்கு செல்லலாம். இந்த நேரம் உங்களுக்கும் உங்கள் காதலிக்கும் மிகவும் காதல் நேரமாக இருக்கும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் மாதத்தின் ஆரம்பம் சிறப்பாக இருக்கும். பரஸ்பர உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையே எல்லாம் நன்றாக நடக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் 14ஆம் தேதி உங்கள் ஏழாவது வீட்டில் ராகுவுடன் சூரியன் அமையும் போது அந்த நேரம் பதற்றத்தை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை. உங்கள் மனைவியின் நடத்தையில் மாற்றங்கள் ஏற்படலாம் மற்றும் இது உங்கள் திருமண வாழ்க்கையை மோசமாக பாதிக்கலாம். செவ்வாயும் சுக்கிரனும் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து உங்கள் 11ஆம் வீட்டை பார்ப்பார்கள். இதன் காரணமாக உங்கள் வருமானத்தில் நல்ல உயர்வைக் காண்பீர்கள். வியாபாரத்தில் நல்ல லாபமும் கிடைக்கும். நீங்கள் வேலை செய்தால் நீங்கள் சிறிது நேரம் காத்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் சேமிப்பு திட்டங்களின் பலனைப் பெறலாம். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரனும், ஆறாம் வீட்டில் சூரியன், சனி, புதனும், ஏழில் ராகுவும், எட்டாம் இடத்தில் குருவும் இணைந்திருப்பதால் உங்களின் செரிமானத் திறன் சற்று பலவீனமடைவதால் வயிற்றுக் கோளாறு ஏற்படலாம். இது தவிர ஒழுங்கற்ற இரத்த அழுத்தம் அல்லது இரத்தத்தின் அசுத்தம் போன்ற சில இரத்த சம்பந்தமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.